السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்படக்கூடிய நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அது லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவருக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, பாங்கு சொல்வதனுடைய சிறப்புகளையும், பாங்கு சொன்னால் கேட்கக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பாங்கு என்பது தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய சில கலிமாக்கள். மக்காவில் வைத்து தொழுகை கடமையாக்கப்பட்டாலும் கூட பாங்கு என்கிற இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பு மக்காவில் வைத்து இல்லை. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பிறகுதான் பாங்கு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒன்று கூட்டினார்கள். சொன்னார்கள், அருமை தோழர்களே, இஸ்லாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, சத்திய மார்க்கத்தின் பக்கம் மக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் தொழுகைக்கு வர வேண்டும், இவர்களை தொழுகைக்கு அழைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி அழைக்கலாம் என்று ஆலோசனை கேட்டார்கள். சஹாபாக்களில் சிலர்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், மணி எடுத்து நாம் அழைக்கலாம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நசாராக்கள் அந்த செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், எனவே நமக்கு அது வேண்டாம் என்றார்கள். சிலர்கள் சொன்னார்கள், மலையினுடைய உச்சியிலே நெருப்பை பற்ற வைத்து அந்த நெருப்பை பார்த்து மக்கள் எல்லாம் வருவார்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதுவும் பெருமத கலாச்சாரமாக இருப்பதால் இதுவும் வேண்டாம் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்க வீட்டுக்கு போயிருங்க, யாருக்காவது நல்ல ஆலோசனை வந்துச்சு அப்படின்னா, நல்ல சிந்தனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை அனுப்பிவிட்டார்கள். எல்லா சஹாபாக்களும் உள்ளத்திலும் என்ன வேட்கை அப்படின்னா, ரசூலுல்லாஹ் நல்லா யோசனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு அந்த சிந்தனையிலேயே எல்லோரும் திகழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த செயல்பாடு என் மூலியமா வர வச்சிடக்கூடாதா, அல்லாஹ் என் மூலியமா இதை போன்ற ஒரு நிகழ்வு வரக்கூடாதா அப்படிங்கிற சிந்தனையில் படுத்திருக்கிறாங்க. அப்படி படுத்திருக்கிற பொழுது அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உறங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த உறக்கத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து இப்பொழுது சொல்லக்கூடிய பாங்கு இருக்கிறதை அதையெல்லாம் சொல்லி காமிக்கிறார். இதை கேட்ட உடனே விழித்து விட்டார்கள். விழித்த நேரம் ஃபஜ்ருடைய நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேக வேகமாக வருகிறார்கள். யாரை சொல்லலாம், இப்படி ஒரு கனவை கண்டேன், என் கனவில் ஒரு மனிதர் வந்தார், வந்து இப்படி இப்படி கலிமாக்களை சொல்லி தந்தார் என்று சொல்லி இப்பொழுது பாங்கு சொல்லுகிறோம் அல்லவா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை பெருமானிடம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிலால் அவர்கள் அழைக்க சொன்னார்கள். பிலால் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்துல்லா பின் ஸைத் அவர்கள் எந்த கலிமாவை சொல்லித் தருகிறார்களோ அந்த கலிமாவை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் உங்களுடைய உரத்த குரலிலே நீங்கள் சப்தமிட்டு மக்களை அழையுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லா பின் ஸைத் அவர்கள் கனவில் கண்ட அந்த வார்த்தைகளை, பெருமானாரத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை பிலால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் முதல் முதலாக பாங்கை உரத்த குரல் சொன்னார்கள் என்பது வரலாறு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா, ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த வருடமே இவ்வளவு ஒரு நிகழ்வு ஏற்பட்டு அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா மூலியமாக பெருமானத்தில் சொல்லப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலை அழைத்து அப்துல்லா பின் ஸைத் அவர்களை சொல்ல சொல்ல சொல்லிக் கொடுக்க சொல்லி அந்த வார்த்தையை பாங்காக அவர்கள் உயர் உறந்த உரத்த குரலிலே சொன்னார்கள் என்பது வரலாறு. என்ன பிரச்சனை அப்படின்னா, பாங்கு சொல்லும் பொழுது கேட்கக்கூடியவர்கள் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லுகிற பொழுது முஅத்தின் என்ன செய்வார் அப்படின்னா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லும் பொழுது நாமும் அதை உள்வாங்கிட்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு மனசுல சொல்லணும். இப்போ திரும்பி மோதினார் என்ன செய்வார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் பார். இப்போ நம்மளும் அதை திருப்பி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லணும். திருப்பி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் பொழுது அதையே நாம் திருப்பி சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹி இரண்டு தடவை சொல்லுகிற பொழுது அதையே திருப்பியும் சொல்ல வேண்டும். ஹையான சலா சொல்லுகிற பொழுது இரண்டு தடவை ஹையான சலா சொல்லுகிற பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்கிற கலிமாவை சொல்ல வேண்டும். ஹையானல் ஃபலா என்று சொல்லி இரண்டு தடவை சொல்லுகிற பொழுது அதுபோன்று லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் என்கிற கலிமாவை சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் என்று சொல்கிற பொழுது அதையே நாம் திருப்பி சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாம் சொல்ல வேண்டும். சில அறிவிப்புகள் இப்படி வருகிறது. எப்படி அப்படின்னா, ஹையாலல் ஃபலா ஃபலால மட்டும் மாஷா அல்லாஹு கான் வமாலம் யஷா லம் யகுன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்கிறது ஹையால சலாவுக்கு. ஹையாலல் ஃபலாவுக்கு மாஷா அல்லாஹு கான் வமாலம் யஷா லம் யகுன். இறைவன் நாடியதுதான் நடக்கும், நாடாதது எதுவும் நடக்காது என்கிற பொருளை கொண்டு அந்த கலிமாவை சொல்ல வேண்டும். இன்னும் சொல்ல போனால், இன்னைக்கு பெரும்பாலும் சுன்னத் ஜமாத்துக்காரங்க இந்த அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே பெருவிரல்ல ஊதி கண்ணு தடவக்கூடிய பழக்கம் என் முதல் பெரும்பான்மையான மக்களிடத்தில் நாம் காணப்படுகிறது. இதற்கு என்ன என்ன ஆதாரம் அப்படின்னா, முஸ்னதுல் ஃபிர்தௌஸ் என்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில் பள்ளிவாசலுக்கு உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். பாங்கு சொல்லப்படுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பாங்குக்கு பதில் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பள்ளிக்குள் வருகிறார்கள். அந்த வருகிற நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்று சொன்னால், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லுகிற பொழுது பெருமான பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உள்ளே வருகிறார்கள். பார்த்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மர்ஹபன் குர்ரத்து ஐனி பிக்க யா ரசூலுல்லாஹ், உங்கள் வருகையை கொண்டு என் கண் குளிர்ச்சி அடையட்டும் என்று சொல்லி கையில் ஊதி கண்ணில் தடவுகிறார்கள். பெருமானார் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பாங்கு சொல்லி முடிந்த பிறகு அபூபக்கர் சித்திக் அவரிடத்தில் கேட்டார்கள், அபூபக்கரே, அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற பொழுது ஏதோ ஒன்றை ஊதி கையில் த ஊதி கண்ணில் தடவினீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்கள் பெயரை கேட்கிற பொழுது எனக்கு ஒரு ஆனந்தமும் மனக்குளிர்ச்சியும் ஏற்படுகிறது, அதனால் நான் கை கையை எடுத்து கண்ணில் முத்தம் கொடுத்தேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த கலிமாவை மதித்ததின் காரணமாக அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிக்கட்டும் என்று சொன்னது மட்டும் அல்ல, இதை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் என்பதால் தான் அன்று முதல் இன்று வரைக்கும் சுன்னத்துல் ஜமாத் சார்ந்தவர்கள் இந்த அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற பொழுது கை அந்த மர்ஹபன் குர்ரத்து ஐனிபிக்கு யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லி கையில் ஊதி கண்ணில் தடவக்கூடிய பழக்கம் ஏற்பட்டது என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, ஒரு காலம் இருந்தது, பாங்கு சொன்னார் என்று சொன்னால் என்ன வேலை செய்தாலும் அப்படியே நிறுத்தி விடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் தலையில் துணி இல்லை என்று சொன்னால் துணி எடுத்து போடுவார்கள். ஒருவேளை துணி கிடைக்கவில்லை என்று சொன்னால் பாயுடைய குச்சியை எடுத்து காதில் சொருகிக் கொள்வார்கள். இது சுன்னத்தும் அல்ல, முஸ்தகமும் அல்ல, ஒரு நன்மையான காரியம் அல்ல. நபியோ சஹாபாக்களும் செய்யவும் இல்லை. ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். மேன்மக்கள் ஏன் செய்தார் என்று சொன்னால், ஒருவேளை தொப்பி எடுத்து போட்டார், அது தொப்பி இல்லை என்பதற்காக குச்சி எடுத்து காதில் சொன்னார் என்று சொன்னால், பாங்கை நான் பாங்கு சொல்லப்படுகிறது, நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன், என்னிடத்தில் பேசாதீர்கள் என்று சொல்ல சொல்லக்கூடிய அடையாளமாகத்தான் முன்னோர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், தலை வெறும் தலையாக இருந்தால் ஒன்று தொப்பியை போடுவார்கள், இல்லை என்று சொன்னால் கையில் இருக்கக்கூடிய பேனாவை எடுத்து காதில் சொல்லிக் கொள்வார்கள். காரணம், பாங்கு சொல்லப்படுகிறது, பாங்கை நான் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன், தயவு செய்து என்னிடத்தில் பேசாதீர்கள் என்பதுடைய அடையாளமாக செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், தொப்பியும் தேவையில்லை, தலை மறைக்க வேண்டிய தேவையில்லை என்று சூழலுக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு பாங்கு சொல்கிற பொழுது அமைதியாக கேட்கக்கூடிய எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். வரலாற்றில் எழுதப்படுகிறது, யார் பாங்கு சொல்லப்படுகிற பொழுது மரியாதை கெட்டத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா வாயில் வர மறுக்கும். எனவே தயவு செய்து நீங்கள் பாங்கு சொல்லுகிற பொழுது பேச்சுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று நமக்கு மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால், ஒருவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார், பாங்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த பாங்குக்கு மரியாதை கொடுப்பு நிமித்தமாக அல்லாஹ்வுடைய கலாமாக இருந்தாலும் கூட அதை நிறுத்தி அதை கேட்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, பாங்கு அந்த அளவுக்கு முக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இந்த பாங்குக்கு சரியான முறையில் பதில் சொல்லி அந்த பாங்குடைய துவாவாக இருக்கக்கூடிய அல்லாஹும்ம ரப்பஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சய்யிதனா முஹம்மதினில் வசீலத்த வல் ஃபதீலத்த வத் தரஜத்த ரஃபீஆ ஆலியத்த ஷரீஃபா வபாசஹு மகாமம் மஹ்மூது நில்லதி வஅத்தஹு வர்சுகுனா ஷஃபாஅத்தஹு வஅவ்ரிதுனா ஹவுலஹு யௌமல் கியாமத்தி இன்னக லா துக்லிஃபுல் மீஆத் ரதீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனம் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வரசூலா ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதுனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மாயின் என்கிற துஆவை யார் ஓதி வருகிறார்களோ மறுமையில் அவர்களுக்கு என்னுடைய ரெக்கமெண்ட் ஷஃபாத் நிச்சயம் உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பாங்குல இவ்வளவு செய்திகள் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு பாங்கு பள்ளிவாசல் சொல்லிட்டு இருப்பாங்க, பள்ளிக்கு முன்னால வந்தவங்க கூட பாங்கு சொல்லுகிற பொழுது பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஏதோ அத்தியாவசியம் வேறு வழி இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. பாங்கின் மகத்துவம் தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் அசர்ல, யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாக போகிற பொழுது லாஸ்ட் வார்த்தையாக கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவோடு மௌத்தா போகணும்னு நம்ம ஒவ்வொரு நாளும் துவா செய்கிறோம், துவாவும் செஞ்சுக்கிறோம், பாங்கு சொல்ல பேசிக்கிறோம் அப்படின்னா நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதனால பாங்கு சொல்கிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி பேண வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.